உடனடியாக வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கைவிடு, கைவிடு. எம்எஸ்சி திட்டத்தை கைவிடு. எம்எஸ்சி திட்டத்தை கைவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, கணினி பணியாளர்கள் மற்றும் நகை மதிப்பீட்டாளர்களை பணி நியமனம் செய்திடு. கணினி பணியாளர் மற்றும் நகை மதிப்பு நகை நகை மதிப்பீட்டு பணியாளர்களை பணி நியமனம் செய்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, முறைப்படுத்து, முறைப்படுத்து. புளுடூத் முறையை முறைப்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, அனுமதி, அனுமதி. எடையாளர் பணியை அனுமதி. எடையாளர் பணியை அனுமதி. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. நியாயமான முறையில் பாக்கெட்டில் பொருட்களை எடையிட்டு வழங்கிடு. பாக்கெட்டில் பொருட்களை நிரப்பி வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, விடுமுறை நாளில் நகர்வு பணியினை கைவிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, விடுமுறை நாள் தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு, வழங்கிடு. விற்பனையாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிடு. விற்பனையாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிடு. கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் நிறைவேற, லட்சியங்கள் நிறைவேற, லட்சியங்கள் நிறைவேற, லட்சம் கைகள் போராடும், லட்சம் கைகள் போராடும். பட்டு மெத்தை கேட்கவில்லை, பட்டு மெத்தை கேட்கவில்லை, பஞ்சனையும் கேட்கவில்லை, பஞ்சனையும் கேட்கவில்லை. பசிபோக்க கேட்கிறோம், பசிபோக்க கேட்கிறோம். தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, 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 வென்றதில்லை, வென்றதில்லை, அதிகார வர்க்கம் வென்றதில்லை, அதிகார வர்க்கம் வென்றதில்லை. டாக்பியா, டாக்பியா, டாக்பியா. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.